வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மாணவர்கள் அவர்களுடைய தலைப்பிலே மிக சிறப்பான முறையிலே கல்லூரியிலே வந்து சேர்ந்து ஒரு மூன்று நான்காவது வருடத்திலேயே இப்படி அற்புதமாக பாயிண்ட்ஸுகளை எடுத்து அழகாக அதை கோர்வை செய்து ஒரு மேடை பயமின்றி அவர்கள் பேசக்கூடிய அந்த பாங்கை பார்க்கிற போது அல்லாஹு தாலா இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் ஓதி அவர்கள் ஆலிமாய் என்றால் அவர்களுடைய அந்த திறமையும் எந்த அளவுக்கு இருக்கும் என்று யோசித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா மென்மேலும் இன்னும் அவர்களுடைய பேச்சிலே அல்லாஹ் வசீகரத்தையும் மக்களை சீர்திருத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அப்துல் சமத் அண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நம்முடைய கல்லூரிக்கு அகாடமி டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு நல்ல ஒரு பலமாக டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு ஒரு ஆலோசகராக தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சபீக் ராஜா அவருடைய தந்தை தான் இன்றைக்கு நமக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார்கள். ரொம்ப சீதேவி, ரொம்ப தக்குவாதாரி, ரொம்ப பேணுதலானவங்க, தொழுகையாளி. காலையில அந்த டீ கடைக்கு போனாலே அந்த குரானுடைய வசனங்கள் அந்த இதுல ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த குரான் வசனத்தை கேட்டுக்கிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே நேரத்துல சதக்காவுடைய அந்த எண்ணமும் ரொம்ப நிறைஞ்சவங்க. டெய்லி அவங்க கடையில ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு வந்து இலவசமா டீ வடை இப்படி வந்து ஒரு யாருக்கும் தர்மம் செய்யக்கூடிய எண்ணம். அதை தான் நம்ம கடந்த அவங்களுடைய தி குடும்பத்துடைய திருமண நிகழ்ச்சியில பார்த்தோம். கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் என்ன செஞ்சாங்க, நம்ம மாணவர்களை ஒரு டீமை கூட்டிட்டு போய் ஓத வச்சு அவ்வளோ அழகா உபசரிச்சாங்க. நான் கூட க சிம்பிளா செய்வாங்கன்னு பார்த்தேன், ஆனா அவ்வளோ சிக்கன் எது எதுன்னு செஞ்சு பயங்கரமா உபசரிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா கல்யாணம் வந்து உத்தமபாளையத்துல இருந்துச்சு. அதே நேரத்தில் நம்ம மீலாதுக்கு அங்கே போயிருந்தாலும் எல்லா மாணவர்களும் வரணும், எண்பது மாணவர்கள் வரணும் அப்படின்னு சொல்லி வலிமாவுக்கு மாணவர்களை வர வச்சு அவங்க உபசரிச்ச பாங்கெல்லாம் மாஷா அல்லா. அல்லாஹு தாலா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. ஏன்னா எல்லாருக்கும் அந்த எண்ணம் வர்றதில்லை. நிறைய காசு பணங்கள் இருக்கும், ஆனா கஞ்சனா இருப்பாங்க. ஆனா சமதத்தாவை பொறுத்த மட்டும் நிறைய கொடுக்கணும், நிறைய செய்யணும். நம்ம வீட்டுக்கு அவங்கள சந்திக்க போனா கூட திருப்பி வெறுங்கையோட அனுப்புறது இல்லை, ஏதாவது ஒண்ணு கையில கொடுத்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி ஒரு சீதேவி. அல்லாஹு தாலா இவ்வளவு நேரம் நம்முடைய மாணவர்களுடைய அந்த சொற்பொழிவை ரசிச்சு அப்படியே அவங்க மெய் மறந்து கேட்டாங்க. சபிக்கிட்ட கூட கேட்டேன், அத்தை ரொம்ப நேரம் உட்கார வச்சுட்டோமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்டேன். அப்போ சபிக் சொன்னார், இல்லை இல்லை, எங்கள் அத்தா வந்து சஹாபாக்கள் வழிமார்கள்னு ஆரம்பிச்சா எவ்வளோ நேரம் வேணால் உட்காருவாங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பு அவங்கள்ட்ட உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் தற்போது மாணவர்களுக்கு மத்தியில் சமது அத்தாவுமே இன்ஷா அல்லாஹ் பேசுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அனைத்துலகையும் படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். அர்ஷின் அதிபதியாகிய அல்லாஹ்வுடைய அல் குர்ஆனை இருதயத்தில் சுமந்து கொண்டு மனப்பாடம் செய்து கொண்டு இருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் உஸ்தாத்மார்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் ஒருவரும் தனிப்பட்டவர்கள் அல்ல. ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய அல் குர்ஆனை இருதயத்தில் சுமந்து கொண்டு அதை தீர்க்கமாக படித்து பல ஆலிம்களை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அல்லாஹ் தஆலா உங்களை கொண்டு பல ஆலிம்களை உருவாக்கி கொடுப்பதற்கு எல்லா வல்ல அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் கிருபை செய்வனாக. உங்களுக்கு அழகிய முறையில் அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்கும் உஸ்தாத்மார்கள், ஆலிமார்களுக்கு நீங்கள் என்றும் கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் கோபத்தில் பேசினாலும் அது உங்களுடைய நல்லதுக்காகவே இருக்கும். உங்களை பெற்ற பெற்றோர்கள் மிகவும் அல்லாஹ்விற்கு பிடித்தமானவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் எல்லாம் ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனை இருதயத்தில் சுமந்து கொண்டிருப்பதனால் நீங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் உங்களுடைய தாய் தகப்பனாருக்கு துவா செய்து கொண்டே இருப்பீர்கள். அதனால் அவர்கள் மிகவும் புனிதமானவர்களாக இருக்கிறார். நாங்கள் எல்லாம் அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்க கற்கவில்லை என்பதனால் கண்ணிருந்தும் குருடர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் இந்த சிறப்பான இட இடத்தில் அல்லாஹ் மிக மறைவானவற்றை எல்லாம் அறிந்தவனாக இருக்கிறான். அஞ்சு விஷயங்களில் ஒன்று மௌத்து, இரண்டு கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்று அறிந்திருக்கக்கூடிய ரஹ்மான், எப்பொழுது மழை வரும் என்று அவனுக்கே தெரியும். அதுபோல் எப்பொழுது உணவு யாருக்கு எங்கிருந்து வழங்கப்படும் என்பதும் அவனுக்கே தெரியும். இந்த இடத்தில் நான் எப்பொழுது வருவேன் வருவேன் என்று எனக்கும் தெரியாது. அல்லாஹ் ஹாஃபில் மூலியமாக எத்தி வைத்திருக்கிறான். தானே உண்மை. ஆனால் இத்தனை பேர் மத்தியில் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகிறோம் பார்த்தீங்களா, அனைத்து அல் குர்ஆனை கற்றவர்கள் முன்னாடி நின்று இருக்க தொழுகப் போகிறோம். அல்லாஹ் அதனுடைய பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். எம்பெருமானாய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய துஆவின் பொருட்டாலும் வலிமார்கள் நபிமார்கள் சத்திய சஹாபாக்களின் துஆவின் பொருட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நீடித்த ஆயுளையும் நிறைஞ்ச பாக்கியத்தையும் உற்றார் உறவினர்களுக்கும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் எல்லா அல்லாஹ் தரட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.